நண்பர்களே வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். இருபதாயிரம் ரூபா முதலீட்டில் என்னென்ன பிஸ்னஸ்லாம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க வேண்டிய பிஸ்னஸ் இது வந்து ஒரு ட்ரெண்டிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்ல போகிற பிஸ்னஸ் எல்லாமே புதுசு, பட் அதை பண்ணால் நம்ம நல்லா ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு தேவை முதலீடு வெறும் இருபதாயிரம் ரூபா தான். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு டவுட்ஸ்னால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதல் பிஸ்னஸை நான் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவேன். டிரான்ஸ்லேஷன் சர்வீசஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மாடர்ன் டைம் எல்லா கம்பெனிஸும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸை பல நாடுகளுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, சரியா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சோஷியல் மீடியாவோட இம்பேக்ட் அதிகம் இருக்கிறதால அவங்க அவங்க பிஸ்னஸை சோஷியல் மீடியா மீடியா மூலம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. இதுதான் இப்போ மொமெண்டம் போயிட்டுருக்கு, சரியா? இப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆன்லைன் டிரான்ஸ்லேஷன் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி அப்போ மாறிட்டு இருக்கு. நிறைய கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு விதமாக இதுக்கு பே பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹவர்லி பேசிஸ், எவ்வளோ நேரம் நம்ம ஒர்க் பண்ணுறோம். இப்போ ஒரு டிரான்ஸ்லேஷன் கண்டென்ட் கொடுத்தோம்னா அதை எவ்வளோ நேரம் அதுக்காக நம்ம டைம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவர்லி பேசிஸில் கொடுக்குறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸ் பேஸில் கொடுக்குறாங்க, எத்தனை வார்த்தைகளை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான துறை அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மட்டும் கிடையாது, நிறைய ஃபாரின் லாங்குவேஜ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து யூரோப்பில் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நிறைய இப்போ ஃப்ரெஞ்சு, ஜெர்மன் அந்த மாதிரியான ஸ்பானிஷ் இந்த மாதிரியான லாங்குவேஜ் தெரிஞ்சவங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, சரியா? அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் சர்வீசஸ் பர்டிகுலராக இது ஆன்லைன் டிரான்ஸ்லேஷன் சர்வீஸ், இது நம்ம ஆன்லைன்லேயே பண்ணலாம், இதுக்கு ஆஃபீஸ்லாம் தேவைப்படாது, சரியா? இது வந்து நல்ல இண்டஸ்ட்ரி. யார் யாருக்கெல்லாம் வந்து லாங்குவேஜில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்க இதை எல்லாமே எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நிறைய கம்பெனிஸ் ஹையர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னொன்று என்னென்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ட் டைம் ஜாப்ஸ் எதிர்பார்க்குற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நிறைய ஆன்லைன் ஜாப்னு சொல்லி நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், சரியா? Ninety eight percentage of online jobs fake, சரியா? நான் டுவெண்ட்டி இயர்ஸ் தான் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நான் பார்த்த விஷயம் தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வந்து எப்படின்னா சீட்டிங் தான். அப்போ ஜென்யூனான கம்பெனி, ஜென்யூனாக பே பண்ணுற கம்பெனி இருக்கா நம்ம தேடி பார்த்தா ரொம்ப ரொம்ப ரேரான கம்பெனி இருக்குது. இதில் டிரான்ஸ்லேஷன் வந்து நம்ம எடுக்கும்போது என்ன மாதிரி கம்பெனி, ஜென்யூனான கம்பெனி, அவங்க பே பண்ணுறாங்களா இல்லை இனிஷியல் அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படின்னா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. எப்போ ஒரு கம்பெனி ஃபேக்கு நமக்கு தெரியணும் அப்படின்னா நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். எந்த கம்பெனி உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி அமௌண்ட்டு கொடுங்கன்னு கேட்குறானோ அவன் ஒரு ஃபேக், சரியா? இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறானோ அதுக்கு ஐநூறுரூவா கட்டுங்க, ஆயிரம் ரூபா கட்டுங்க, ரெண்டாயிரம் ரூபா கட்டுங்க. எவன் ஒருத்தன் பணம் முன்னாடி கேட்குறானோ அது ஃபேக்கு, சரியா? அதனால பணத்தை கட்டாதீங்க. இது நல்ல பிஸ்னஸ் அவங்களுக்கு. எப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து பேர் வந்தாலே ரெண்டாயிரம் ரூபா கட்ட.